Raasai tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய முன்தினம் நமது இந்திய ஒன்றிய அரசின் 2024 பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலாசீதாராமன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 83 நிமிடங்கள் இந்த பட்ஜெட் தாக்கல் நடைபெற்றது. இதுல என்ன ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, ஒரு இடத்தில் கூட தமிழ்நாடு என்ற பெயர் வரவில்லை, தமிழ் என்ற பெயர் வரவில்லை. இதற்கு முந்தைய பட்ஜெட் தாக்கலில் கூட திருக்குறளை மேற்கோள் காட்டுவார்கள், ஆத்திச்சூடியை மேற்கோள் காட்டுவார்கள். ஆனால் தற்போது ஒரு இடத்தில் கூட தமிழை மேற்கோள் காட்டவே இல்லை. காரணம் என்னவென்றால், இவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்க முடிவெடுத்து விட்டார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இவர்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. ஆதலால் தமிழ்நாடு இவங்கள் தேவையில்லை என்று முடிவெடுத்தார்கள். இது போக இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற, அதாவது ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிற நிதிஷ்குமார், பீகாரை சேர்ந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 26,000 கோடி ரூபாய் வரையில நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது போக உத்தரகாண்ட் மாநிலம் அவங்க கூட்டணி கட்சி, ஆந்திர பிரதேசம் அவங்க கூட்டணி கட்சி 15,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஏன் தமிழகத்துக்கு வேற நலத்திட்டங்கள் வரவே கூடாதா? ஏற்கனவே இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் சென்னையில, கோயம்புத்தூர்ல முதல் கட்டமா மெட்ரோ ரயில் திட்டம் போடலாம்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ தற்போதைய நிதி வந்து ரொம்ப தமிழக அரசுக்கு பற்றாக்குறை இருக்கிறதுனால அந்த திட்டத்தை செயல்படுத்துவாங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே சென்னை பெருநகரங்கள்ல நிறைய போக்குவரத்து நெரிசல் இருக்கிறதுனால அங்க இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா அந்த பணிக்கான நிதியையும் ஒதுக்கல. இது போக போன வருடமே வந்து வெள்ள நிவாரண நிதி தமிழக அரசு கேட்டிருந்தது, அதையும் இவங்க தரல, குறைச்சுதான் கொடுத்திருந்தாங்க. இது போக இன்னும் என்னென்ன இது பண்ணாங்கன்னா, தமிழகத்துக்கு ஒரு ரூபாய் கூட தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. இது போக நிறைய வரிகளை கூட்டியிருக்காங்க, நிறைய வரிகளை குறைச்சிருக்காங்க. அது என்னென்ன வரிகள் குறைச்சிருக்காங்க என்னன்னா, தங்கத்துக்கு உண்டான இறக்குமதி வரி குறைஞ்சதுனால சவரனுக்கு 2000 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்காங்க. இது போக மேலும் ஒரு புதிய வருமான வரி திட்டங்கள் அரசு அறிவிச்சிருக்கு. அது என்னன்னா, 3 லட்சம் வரை சம்பளம் பெற்றால் வரி கிடையாது. இது போக 7 லட்சம் முதல் 10 லட்சம் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு 10% வரியும், 10 முதல் 12 லட்சம் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு 15% வரியும், 12 முதல் 15 லட்சம் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு 20% வரியும், 15 லட்சத்திற்கு மேல் சம்பளம் பெற்றால் 30% வரியும் விதிக்கப்படும் என 30% வரி விதிக்கப்படும் என இந்த பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய வருமான வரி திட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இதுபோக 2024 பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளார்கள். அதுபோக விவசாயத்துறையில் டிஜிட்டல் புரட்சி செய்ய அனைத்து கட்டமைப்புகளும் தயார் நிலையில் உள்ளன என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுபோக 32 தோட்ட கலைகளில் 109 வகையான அதிக மகசூல் தரும் பயிர்கள் அறிமுகம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானியம் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி சேமிப்புக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்துறைக்கு 1.52 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பருப்பு வகைகள், சமையல் எண்ணெய் உற்பத்தி அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் சுட்டியிருக்கிறார்கள். இதுபோக நாட்டின் கிழக்கு பகுதி மாநிலங்களில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் எனவும் பீகார் மாநிலத்தில் மற்றும் 3 அதிவேக சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. ஆந்திரா வளர்ச்சிக்கு 15,000 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கியிருக்காங்க. இதுபோக ஆந்திராவில் நதி நீர், சாலை மேம்பாடு என பல்வேறு திட்டங்கள் கூடுதல் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத், பெங்களூர் பாதுகாப்பு தளவாட தொழில் வழித்தடம் திட்டம் அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் விமான நிலையங்கள், மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க கூடுதல் நிதி கொடுக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 1 கோடி வீடு கட்ட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் வழங்கும் கடன் தொகையை உச்ச வரம்பு 10 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. முன்பு கடனை சரியாக செலுத்தியவர்களுக்கு ஊரக வளர்ச்சிக்கு 2.66 லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கியுள்ளார்கள். இதுபோக மேலும் பல திட்டங்களை மத்திய அரசு இந்த 2024 பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. இதுபோக என்ன நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும் அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழக அரசுக்கு எந்த ஆண்டுமே பட்ஜெட்ல நிதி இல்லைன்னு போனதே கிடையாது. ஆனா வரலாற்றுல இதுதான் முதல் முறையா தமிழக அரசுக்கு ஒரு ரூபாய் கூட பட்ஜெட்ல நிதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு செலுத்திய தமிழக மக்கள் இதை சிந்திச்சு பார்த்து இனிமே இனி வரும் காலங்களில் யார் நல்லவங்க, யார் நாட்டுக்கு நல்லது செய்வாங்கிறத யோசிச்சு சிந்திச்சு வாக்களியுங்கள். வணக்கம். Raasai tamizha.